Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. புதிய ட்ரெய்லர் தாங்க. நல்ல ஹெவி டைப் ட்ரெய்லர் தான். ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப் ஆப்ஷனோட வர ட்ரெய்லருங்க. ட்ரெய்லருடைய சைஸ் வந்து 10க்கு 6 வந்து வரும். ஒரு யூனிட் ட்ரெய்லருங்க. ஸ்கொயர் சேஸ் மற்றும் ஸ்ப்ரிங் கட்டோட வர ட்ரெய்லர் தான். சைட் டோரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. சைடுலேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம். கீழே பாட்டமில் வந்து 5 mm சீட் வந்து போட்டிருக்காங்க. சைடில் 3 mm சீட் வந்து போட்டிருக்காங்க. பாட்டமில் 20 குறுக்கு சேனல் வந்து கொடுத்துருக்காங்க. பம்பு கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 5 டன் எவரெஸ்ட் கம்பெனி ஜாக் வந்து போட்டிருக்காங்க. டயர் சைஸ் வந்து 1000க்கு 20 சைஸ் டயர், ரீபல் டயருங்க. டோ ஹூக் பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டபிள் டோ ஹூக் தாங்க. இந்த புதிய ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,64,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,64,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. புதிய ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.